எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வருஷம் புது முயற்சியாக நம்ம வீட்டில் திருமுறை திருப்புகழ் கொலு வச்சுருக்கோம். வாங்க நம்ம கொலுவை பார்க்கலாம். முதல்ல மூவர் தேவாரம் வச்சுருக்கோம். தேவாரம் பாடின மூவர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரச சுவாமிகள், நம்பி ஆரூரர். அதுக்கப்புறம் ஏழாம் திருமுறை நம்பி ஆரூரர் தேவாரம் வச்சுருக்கோம். திருவாசகம் மணிவாசகர் பாடிய திருவாசகம் எட்டாம் திருமுறை. அதுக்கப்புறம் நம்ம ஒன்பதாம் திருமுறை இல்லாததுனால 12 திருமுறை திருட்டு வச்சுருக்கோம். திருமூலர் எழுதிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை, சேக்கிழார் சுவாமிகள் எழுதிய திருத்தொண்டர் புராணமாகிய பெரிய புராணம். அதுக்கப்புறம் நம்ம திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், ஞான சம்பந்தர், சுந்தரர், காரைக்கால் அம்மையார் இவங்களுடைய வரலாறு வச்சுருக்கோம். திருவாசகம் பெரிய புக் ஒன்று வச்சுருக்கோம். நம்ம சிவபெருமானையும் பிள்ளையாரையும் கீழே வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் வழிபடுறதுனால திருப்புகழ் பாடுறோம். அதனால திருப்புகழ், கந்த புராணம், நம்ம குருநாதராகிய அருணகிரிநாத சுவாமிகளோட வரலாறு, கந்த சஷ்டி கவசம், பாம்பன் சுவாமிகள், அப்புறம் நமக்கு அருணகிரிநாத சுவாமிகள் கொடுத்த வேல், சேவல், மயில் விருத்தங்கள், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் கொடுத்த வேல்மாறல் மகாமந்திரம், பாம்பன் சுவாமிகள் கொடுத்த சண்முக கவசம், இதெல்லாமே நம்ம டிஸ்பிளேல வச்சுருக்கோம். அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் வந்தீங்கன்னா நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதை, மகாபாரதம், ராமாயணம், நித்திய பாராயண சுந்தரகாண்டம், அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாம பாராயணம், தன்வந்திரி போற்றி, வைபவலட்சுமி போற்றி, பகவத்கீதை, இது எல்லாமே நம்ம டிஸ்பிளேல வச்சுருக்கோம். இந்த வருஷம் நம்ம பொம்மைகள் எதுவும் வைக்காமல் புது முயற்சியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு திருமுறை கொலு வச்சுருக்கோம். எல்லாரும் கொலு பார்க்க வாங்க. நன்றி.